ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். பிரதானம் என்ற தலைப்பின் அடிப்படையில் வேதாகம கேள்வி பதில்கள். கேள்வி எண் 1. பிரதான வல்லமை எது? விடை ஏலாமின் வில். கேள்வி எண் 2. தேவனுடைய கிரியைகளில் பிரதானமானது எது? விடை பிகேமோத். கேள்வி எண் 3. கல்தேயருடைய பிரதான மகிமை எது? விடை பாபிலோன். கேள்வி எண் 4. பிரதான அதிபதிகளில் ஒருவன் யார்? விடை மிகாவேல். கேள்வி எண் 5. மேன்மையில் பிரதானமானவன் யார்? விடை ரூபன். கேள்வி எண் 6. சொப்பனங்கண்ட இரு பிரதானிகள் யார்? விடை பானபாத்திரக்காரரின் தலைவன், சுயம்பாகிகளின் தலைவன். கேள்வி எண் 7. சந்தேகத்தினால் மிதிபட்டு செத்த பிரதானி யார்? விடை இஸ்ரவேல் ராஜாவின் பிரதானி. கேள்வி எண் 8. துறவிலிருந்து எரேமியாவை தூக்கிவிட்ட பிரதானி யார்? விடை எபெத்மெலேக். கேள்வி எண் 9. பிரதான மாதம் எது? விடை வருஷத்தின் முதலாம் மாதம், அதாவது ஆபீப் மாதம். கேள்வி எண் 10. ஒரு காரியத்தை செய்வதற்கு எது பிரதானம்? விடை ஞானம். கேள்வி எண் 11. பிரதானமான கல்லறையில் அடக்கம் பண்ணப்பட்ட ராஜா யார்? விடை எசேக்கியா. கேள்வி எண் 12. பிரதானமான கற்பனை எது? விடை உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக என்பதே பிரதான கற்பனை. பிரதானம் என்ற தலைப்பின் அடிப்படையில் வேதாகம கேள்வி பதில்களை அறிந்து கொண்டோம். மேலும் பல சுவாரஸ்யமான தலைப்புகளின் அடிப்படையில் வேதாகம கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீனில் தெரிகிற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள ஜீசஸ் சாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.